வணக்கம் வணக்கம் மக்களே. எங்கள் பூனைக்குட்டி கூட வந்து விளையாடணும் அப்படின்னு எதிர்பார்க்குறாங்க. அப்புறம் பொதுவாக வந்து எங்கள் வீட்டுக்காரரை பற்றி சொல்லணும் அப்படின்னா, எங்கள் ஃபேமிலியில் யாருக்குமே சந்தோஷம் நிம்மதி இல்லாமல் பண்ணிட்டார். ஒரு ஆள் வந்து எங்கள் ஃபேமிலி, எங்கள் சித்தப்பா ரெண்டு பேர் எல்லாத்தையுமே வந்து சந்தோஷம் இல்லாமல் பண்ணிட்டார். நல்லா தண்ணி போட்டுட்டு அவர் பண்ணுறது அத்தனையும் ராங்கான ரூட்டு. ஒரு ரூட்டு நல்ல ரூட்டு இல்லை. கிளப்பில் போய் உட்காந்துக்க வேண்டியது, அங்கே மோதிரம் இதெல்லாம் ஏதாவது கையில் இருந்துன்னு வச்சுங்களேன். எங்கள் அப்பாவும் செயின்லாம் போட்டாங்கல்ல, அதெல்லாம் கழுத்தில் போட்டிருப்பாப்படி. அதெல்லாம் தூக்கி அப்படியே அங்கே கழட்டி வைக்க வேண்டியது. அடகு வச்சுட்டு வீட்டுக்கு ஆள் அனுப்பிச்சி விடுவார், போய் காசு வாங்கிட்டு வா அப்படின்னு. வீட்டில் என்கிட்ட காசு இருந்தால் தான் நான் கொடுப்பேன், காசு வாங்கிட்டு வா அப்படிம்பா அப்படி. அப்புறம் நான் இல்லைன்னு சொன்னால் திருப்பி அவன் போவானுங்க. போய் போட்டு மறுபடியும் வந்து இல்லை அந்த அங்கே அந்த ஏதோ ஒன்று சொல்லுவார் அடையாளம், அங்கே இருக்கு போய் எடுத்துகிட்டு வர சொல்லு அப்படிம்பா அப்படி. அப்போல்லாம் கொஞ்சம் அப்படி வச்சுக்கிட்டு தான் பண்ணிக்கிட்டு இருந்தேன் அப்படி. அப்புறம் எடுத்து திருப்பிட்டு வரக்காக கொடுத்து விட்றது. இப்படித்தாங்க. அது ஒரு 10,000 5,000 வச்சா எவ்வளோ பெரிய இது, இப்படி தான் போய்கிட்டு இருந்துச்சு. அப்புறம் எல்லாம் மொத்தம் அதையும் அழிச்சிட்டார். ஒன்றுமே இல்லை. அந்த சங்கிலியெல்லாம் என்ன எங்கே போச்சு எப்படி பண்ணாருன்னு ஒன்றுமே தெரியல. இப்போ அது விற்றுட்டாரோ என்ன பண்ணாரோ, சங்கிலி இல்லை, அவராக என்னமோ பண்ணிக்கிட்டா அப்படி. கிடைக்கல என்னுடைய இதுக்கெல்லாம். ஒரு ஆசையாக போடுறது கூட இல்லைங்க. என்னுடைய தரித்திரம்னு நினச்சிக்கணும், நான் அப்படித்தான் நினச்சிக்கிறேன். என்னுடைய தரித்திரம் அப்படின்னு இருக்க மாட்டிருக்குது. தண்ணி போட்டு எங்கள் அப்பாவுக்கு வந்து தந்தி கொடுத்துட்டாரு. உங்கள் பொண்ணு இறந்துருச்சு, கொன்னுட்டேன் அப்படின்னு சொல்லி தந்தி கொடுத்துட்டாரு. அப்புறம் அங்கே எங்கள் அப்பாவுக்கு கொடுத்ததையும் அவங்க அப்பாவும் வீட்டுக்கும் கொடுத்துருக்காரு, பொண்டாட்டி கொன்னுட்டேன் இறந்துட்டேன் அப்படின்ட்டு. எங்கள் சித்தப்பா அவங்க வீட்டில் அன்றைக்கி வந்து கிடா வெட்டு ஃபங்க்ஷன் ஏதோ வச்சுருந்துருக்காங்க. எங்களுக்கும் சொல்லியிருந்தாங்க, நாங்கள் போகலை. அப்புறம் அந்த கிடா வெட்டுக்கு வந்தவங்கெல்லாம் அதெல்லாம் ஏதோ நடந்திருக்குது. திடீர்னு இப்படி போனது எங்கள் அப்பா எங்கள் சித்தப்பாட்ட ஓடிருக்காரு. என்னம்மா இப்படி தந்தி வந்திருக்குப்பா, என்ன ஒன்றும் தெரியல அப்படின்ட்டு. அப்புறம் அதை ஒரு சின்ன விஷயமா யோசிச்சு பாருங்கள். அது ஒரு சின்ன விஷயமே இல்லை. ஒரு வயசானவங்க அவங்கள விவசாயம் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஒரு வயசானவங்களுக்கு போய் இப்படி ஒரு தந்தி கொடுத்தோம்னா எதுக்கு பண்ணினாருன்னே ஒன்றுமே தெரியல. இதுக்கே எங்கிட்ட நல்லா தான் பேசிக்கிட்டு இருந்தா, அப்படி நல்லா தான் பண்ணிகிட்டு இருந்தாங்க, சண்டை கீது எதுவும் இல்லை அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் விளையாட்டு பிள்ளைத்தனமாக இதெல்லாம். அதுக்கப்புறம் அந்த தந்தி கொடுத்தாருங்களா, அப்புறம் நான் ரெண்டு பேருமே செத்துட்டோம் அப்படின்னு கொடுத்துருக்கா. அப்படி எப்படின்னு பாருங்க. இதெல்லாம் கொடுத்து முடிஞ்சதுக்கப்புறம் என்னடா இப்படி வருது அப்படின்னு சொல்லி யோசிச்சிருக்காங்க. அதை கொடுத்ததுக்கப்புறம் அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் போயிட்டு நாங்கள் சும்மா போட்டேன், ஒரு டென்ஷனில் போட்டேன், இப்போல்லாம் நாங்கள் சாகல, நல்லாத்தான் இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி போட்டு மறுபடியும் ஒன்று அனுப்பிச்சி விட்ருக்கா. அப்படி அவங்க என்ன பண்ணாங்க, மொத்தத்துக்கு கிளம்பி வந்துட்டாங்க ஆந்திராவுக்கு. எங்கள் சித்தப்பா எங்கள் சித்தப்பா, அவருடைய மாமா எல்லாம் நிச்சயத்துக்கு கிளம்பி வந்துட்டாங்க. ட்ரெயினில் எங்கள் விவசாயம் பார்த்துக்கிட்டு தெரிஞ்சோ தெரியாமையோ இருக்கிறாங்க. அவங்கள வர சொல்லி அவங்க வந்து என்ன பண்ணுறாங்க, கிளம்பு போகலாம் அப்படிங்கிறாங்க. இங்கே சண்டையில் நான் எனக்கு என்ன கிளம்பி போகிறது போயிடலாம், உண்மையாக ஓப்பனாக சொல்லணும், எப்படியோ திருத்தி வாழ்ந்துடலாமா அப்படிங்கிற மைண்டு தான் போய்கிட்டு இருந்துச்சு. எனக்கு அந்த பாசம் இருந்தது, அதை நான் உண்மையாக வச்சதுனால அவர் விட்டு போகிறதுக்கு எனக்கு மனசு இல்லை, அப்படி தான் இருந்தது. அப்புறம் எவ்வளோ பேர் கூப்பிட்டு பார்த்தாங்க, இல்லை அவர் வேணாங்கிறாரு இப்போ அப்படின்னு சொல்லிட்டு நான் போகலை. நீ போயிருந்தால் என்ன பிரச்சனை வருமோ தெரியல. அவர்கிட்ட சொன்னேன், நான் போகலை, அவங்ககிட்ட சொல்லிடுங்க, இருந்துட்டு போகுது இங்கேயே அப்படின்னு சொல்லிடுங்க அப்படின்னேன். சரி சொல்கிறேன் அப்படின்னா அப்படி. ஆனால் எது அவங்க வந்தாங்க வாங்க அப்படின்னு எதுவுமே பேசலை அவங்க கூட. அப்புறம் ஒரு நாள் ஒரு நைட்டு என்னமோ இருந்தாங்கன்னு நினைக்கிறேன். இருந்துட்டு மறுநாள் காலையில் கிளம்பிட்டாங்க. மனசு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. எங்கள் அப்பா 2 டைம் வந்தாங்க, வந்திருக்காங்க அங்கே. எங்கள் அப்பா அங்கே என்னை விட்டுட்டு வந்து போகிறப்ப அவ்வளோ வேதனையாக இருந்தது. இன்றைக்கி அவர் பார்த்தாலும் எனக்கு அது நடந்து போனதெல்லாம் இன்றைக்கி அப்படி தெரியுது. மனுஷனை போட்டு ரொம்ப ரொம்ப அது ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு பிறவியாக பிறந்துட்டாருங்க. எல்லாத்துக்கும் அப்படித்தான். இங்கிட்டு இருக்கிறப்ப உடனே அங்கே சொல்லுவார், அவங்க சின்னம்மா அவங்க அம்மா அப்பாட்டெல்லாம். அங்கே ஏதாவது சொன்னாங்கன்னா அதை வந்து ஒடியாந்து இங்கே வேகமாக அப்படியே சொல்லுவார். இப்படியே சொல்லி சொல்லி இங்கிட்ட அங்கிட்டு சொல்லியே எல்லாத்துக்கும் சண்டை வச்சு விட்டு ரொம்ப டென்ஷன் பண்ணி விட்டார். அந்த தந்தி கொடுத்தது பாருங்க, வயசான காலத்தில் அவங்க அங்கேருந்து முட்டுக்கிட்டு முட்டுக்கிட்டு விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க ஒடியாந்து. என்ன மனநிலையில் வந்திருப்பாங்க. கடை வெட்டெல்லாம் விட்டு போட்டு ஒடியாந்துருக்காங்க. விட்டு என்ன பண்ணுறது போய் பார்க்கலாம் அப்படின்ட்டு. எவ்வளோ பெரிய இதாக இருக்குது பாருங்கள். மறுபடியும் சொல்கிறேன், பார்ப்போம், சந்திப்போம்.